வண்ணம் பிடி! சிவப்பு பந்து எங்கே இருக்குது? பச்சை பட்டம் மேலே பறக்குது. குழந்தைகள் வண்ணப் பொருட்களை கண்டுபிடிக்க வேண்டும். ஒரு வண்ணத்தை கூறுங்கள். குழந்தை அதை தேர்ந்தெடுக்கட்டும். குழந்தை சொல்வது, இது நீலம், நான் கண்டுபிடிச்சேன். இது அச்சுப் பொருள். வண்ணக் கார்டுகள். Green, Blue, நீலம். சொல்லு. மாா இது யார் சத்தம்? கூ கூக வாவ கோகிலா வந்தாள். ஒலி கேட்க வைக்கவும். குழந்தை என்ன சத்தம் என்று சொல்ல வேண்டும். இது குழந்தை சொல்வது, அது மாடுதான், நான் கேட்டேன். விலங்குகளின் படங்களுடன் ஒலி கார்டுகள். நான் காத்து தொடு கண்டுபிடி. மெல்லியதா? கடினமா? கண் மூடி தொட்டு பாரு. கண்களை கட்டவும். பொருளை தொட்டு அதன் தன்மையை சொல்ல வைக்கவும். குழந்தை சொல்வது, இது மென்மையான பஞ்சு! தொடு கண்டுபிடி. பொருள் அட்டைகள். Cotton, ராக்குகள். மல்லிப்பூ மணம் பிடி! மல்லிப்பூ மணமா? வாழைப்பழம் சுவையா? மூடிக்கண்கள். மணம் சுவாசிக்க வைக்கவும். என்ன மணம் என்று சொல்ல வைக்கவும். இக்குழந்தை சொல்வது, மம்மா, இது மல்லிப்பூ! பூவும் பழங்களும் கொண்ட மணம் அட்டைகள். தாய் ருசி ருசி என்ன சுவை? இது இனிப்பா? காரமா? சுவையை கண்டுபிடி சீக்கிரமா. சிறு உணவுகள் கொடுக்கவும். மெல்லிய காரம், புளிப்பு, உவர்ப்பு சுவையை சொல்ல வைக்கவும். இக்குழந்தை சொல்வது, இதுவே என் புடிச்ச ஜிலேபி. இனிப்பு உணவுப் பொருள் அட்டைகள். ஜிலேபி, lemon, chips, pepper.